உள்ள பாம்பு இருக்குதுமா அப்படின்னு சொன்னது.
கை வைக்காதீங்க, கை வைக்காதீங்க, கை வைக்காதீங்க. என்ன பார்த்த?
அப்படியே ரெண்டு ரெண்டு கை படம் எடுத்தது.
ஆமா, நல்ல பாம்பு கூட படுத்திருந்தாங்க.
ஐயோ ஐயோ, பாம்பு வராம இருக்குதா? ஹலோப்பா.
தெரியுதானே?
ம்
இதெல்லாம் ஈரமா இருக்கு.
ம்.
உள்ள தண்ணி தான்.
இது தண்ணி இந்த சாரல்ல இதில் வந்ததா?
ஆ,
ஆ, இந்த ஓரம் கேப்பில் வந்ததா?
இந்த சைடுல வரும் சாரல் அடிச்சா.
ஆ ஆ.
இந்த சைடுல வந்தா இது ரொம்பிடும், இந்த சைடு ரொம்பிடும்.
ம் ம் ம்
இப்ப தொடிச்ச துணியெல்லாம் போட்டு
ம். அது ஈரமாக இருக்குது, தண்ணி தண்ணி இருக்குது. ஆமாம் ஆமாம். ஆ ஆ.
தொடிச்சேன் காய்க்கு தண்ணி.
மழை வந்து அப்படியே மழை பெஞ்சா இதுவும் அது சாரல் அடிக்கும் போது, காற்று அடிக்கும் போது.
காத்து மழை வந்தா உள்ள தண்ணி வரும். அதான் இருக்குது பாருங்க, இந்த சைடு தண்ணி வரும்.
ஆ, இந்த கேப் தெரியுது ஏதோ.
அந்த கேப்ல தண்ணி வரும். இந்த வந்து எலி எலி குந்துல கூட தண்ணி வரும்.
ஆ, அதை பிரிச்சு எலி தான் வந்து எலி வந்து தானே அது.
ஆ ஆ, அதாவது
அது ஒரு கேப் இருக்குது. ஆ, அதான் அப்பவே கல் ஹைட்டு பண்ணிட்டு சீட்டு போட்டுருந்தோம். ஆ.
என்ன சொல்றது, கல்லுப்பெல்லாம் இல்லை, இதெல்லாம் போட்டிருக்கிறேன் மேல.
பாம்பு வராமல் இருக்குதுக்கா? கல்லுப்பா எங்க இருந்தது பாம்பு? எங்க இருந்தது?
இந்த ஓரத்துல, இந்த மேல இருந்து, இங்க இங்க இருந்தது.
அப்படி படுத்துருந்துச்சா மேலே? ஏன்னா
எங்க உக்காந்து தூங்கி இருந்தது.
ஆ ஆ, தூங்கி இருந்ததா? ஆ
இவர் என்ன செஞ்சாரு, எடுத்து வான்னு சொன்னார் பார்.
ஆ.
அவர் எங்க சித்தப்பா கிட்ட சொல்லி அனுப்பிச்சுட்டாரு.
ம் ம்
இங்க இப்படி தேடி இப்படி தேடினு இருப்பாரு.
ம்.
அப்படியே வாலு சுருங்கமா ஒரு பேக் உள்ள போனது பார்த்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அது பார்க்கும்போது வந்து என்ன செஞ்சாருன்னா, உள்ள பாம்பு இருக்குதுமா அப்படின்னு சொன்னார்.
ம் ம்
ஐயோ போய் சொல்றேன்னு நினைச்சேன்.
ம்
இல்லம்மா நிஜமாதான் பாம்பு இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே இந்த சைட்ல இருக்கிற இந்த இதெல்லாம் எடுத்து வெளியே போட்டுட்டேன்.
ம் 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 ம்
இதெல்லாம் எடுத்து வெளியே போட்டேன். அப்புறம் இந்த ஓரத்துல இருக்கிறதெல்லாம் வெளியே எடுத்து போட்டேன்.
ம்
ஒண்ணுமே இல்லை. அப்புறமா பீரை தள்ளி விட்டேன்.
ம்.
அப்புறமா இந்த டப்பால இருந்தது. ஏ என் தம்பியோட டப்பா இந்த பீக்கர்.
என்ன டப்பா அது? ஸ்பீக்கரா? கட்டி வச்சிருக்கீங்க, எப்படி கட்டி வச்சிருக்கு எப்படி போச்சு?
அது எலி கடிச்சு முன்னே ஓட்டை இருந்திருந்தது, அது உள்ள போயிடுச்சு.
ஆ, சரி. எலிக்கடிச்சு அந்த அது உள்ள பாக்ஸ் உள்ள போயிடுச்சா? அப்புறம் என்ன பண்ணீங்க?
பாக்ஸ் உள்ள போயிடுச்சு.
ஆ ஆ.
நானும் இஷ்டி வந்தேன், இப்படி இருந்தே இஷ்டி வந்து வெளியே போட்டேன்.
ம்
ஒன்னும் செய்யல.
ம்.
எலிதான் வெளியே வந்தோன்னே ஓடிட்டேன் வெளியே இறங்கி ஏறி.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அப்புறமா அதை பார்த்தா என் தம்பி இருக்கிறான் பார், அவன் என்ன செஞ்ச இஷ்டிக்கனே அங்க போய் திறந்து பார்த்தோன்னே மேலே தூக்கி அங்க வெளியே போட்டு திறந்து பார்த்தா நல்ல பாம்பு.
ஆ. ம். ம். நல்ல பாம்பா? ஐயோ. ஆ.
அப்படியே ரெண்டு கை படம் எடுத்தது.
ஐயோ.
ஆனா அடிச்சாரு ஒரு
ஆ. ஏன் அடிச்சிங்க? அடிக்க ஏன் அப்படியே விட்டுற வேண்டியதானே? அதை ஓடிட்டு இருக்கீங்க, ஏன் அடிக்கிறீங்க அதை? ஆ.
இல்ல மறுபடியும் நம்ம கிட்ட தானே வந்துரும்னு சொல்லி பயந்துக்கின்னு அடிச்சாரு பாரு.
ஆ.
வால் மேலதான் அடிச்சாரு, தலை மேல அடிக்கல.
ம்.
தலை மேல அடிக்கிற டைம்ல போய் படம் எடுத்துக்கிச்சு.
நல்ல பாம்பு தெரிஞ்சுன்னு அடிக்கூடாது. அது கற்பூரம் கையெழுத்து கும்பிட்டா ஓடிடுமே அது. ம்.
இது நம்ம வீடெல்லாம் க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி பூஜை பண்றோம்ல, சாம்பிராணி புகை வைக்கிறது, அது வைக்கிறது, புள்ளையார் இது போட்டைக்கெல்லாம் பூஜை பண்றது, அதெல்லாம் பண்றது இல்லை.
ம் ம் ம். ம். ஆ ஆ ஆ.
அந்த அது கூட நம்ம வீட்டில் வந்து சில பேருங்க சொல்றாங்க, நீ சாமி கும்பிட்றேன்னு சொல்லி அது வந்திருக்குமா அப்படின்னு சொல்றாங்க.
ஆ. ம். ம் ம். ம்.
என்னமோ ஒரு மாசமோ 2 மாசமோ உள்ளே இருக்குது, ஆனா தெரியல மனுஷனுக்கு.
அப்படியா? அந்த கேப்பில் ஏறிட்டு இருக்குமா அது? அந்த சுற்றி கேப் இருக்குதுல்ல?
அந்த சவரு கேப், அந்த சவரு
ஆ, இவ்வளோ கேப் இருக்குல்ல? ஆ.
அப்படியே தெரியும் கீழே இருக்கிறதெல்லாம்,
ஓ, அப்படியே தெரியுது, தர தெரியுது, அந்த பக்கம் தெரியுது.
தர தர அப்படியே தெரியும்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனா இது நத்த கூட எல்லாம் மேலே ஏறும்.
இது என்ன பயிர் என்ன இருக்குது பயிரெல்லாம்?
இந்த புளியார் கொடை இங்க இருக்குல்ல, அந்த கொடை கம்புங்கெல்லாம்
ஆ ஆ ஆ ஆ ஆ. இது ஓட்டை எலி எலி ஓட்டை போட்டதா?
இதான் எலி போட்டது.
ஆ.
புள்ளையாருங்களுக்கு கொடை இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன்.
அடுத்த வருஷம் யூஸ் ஆகும்னா?
இந்த கொம்புங்கெல்லாம் கொடையெல்லாம் பிச்சு போட்டோம், கொம்புங்கெல்லாம் பத்திரமா வச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. அந்த கொம்பு மட்டும் இருக்குதா?
இந்த மூங்கில் கொம்பு தானே, அது ஒன்றும் ஆகாது.
ஆ ஆ. இப்போ என்ன பண்ண, இந்த செவுரு ஹைட் பண்ணிட்டு ஷீட்டு போட்டுடலாமா?
காசு இல்லையாண்ணா
ஆ ஆ. ஷீட்டு போட்டாக்கா, ஷீட்டு போட்டு கவர் பண்ணிட்டா உள்ளே எதுவும் வராது, பாம்பு எதுவும் வராதுல்ல?
வராது.
ம்.
அதனாலதான் நான் நீங்களே சொல்றீங்க எத்தனை வாட்டி உள்ள தூங்குறது தானே பண்றது, யார் யாரோ நிறைய பேர் சொன்னாங்க.
ஆ ஆ.
ஆனா எனக்கு ஒரு தூங்குறது கூட மனசாட்சி இல்லை எனக்கு உள்ள. ஏன்னா எனக்கு வந்து ஹைப் இல்லை, இந்த மாதிரி இருந்தா இந்த மாதிரி காட்டு ஓரத்துல எது எதோ வந்துரும்னு ஒரு பயம்.
ம் ம். ம். ம் ம்.
நம்ம கிட்ட ஆம்பளை தண்ணு கூட இல்லை போட்டி அடிக்கிறதுக்கு. நானே பாம்புன்னா ரொம்ப பயப்படுவேன்.
ம் ம் ம்.
பயமா பயந்தாங்கோலி இல்லை நான் பாம்பு
கையில் அதான் கையில் கோல் வச்சுட்ருக்கீங்களா?
எல்லாம் இது தண்ணி உள்ள பூந்துச்சுல்ல, சரி எதுக்கும் இருக்கட்டும் தட்டி தட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தட்டிக்கினே வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ. ம். ம்.
உங்க கூட எல்லாம் வெளியே தூங்கி எல்லாம் துணி மணி எல்லாம் நெஞ்சு போச்சு.
ம் ம் ம்.
அப்படியே நெஞ்சு போய் வந்தோம்.
இது என்ன எக்ஸசைஸ் பண்ணுறீங்களா என்ன?
இல்ல இந்த பொண்ணு எடுத்து வந்தா இரும்புல போடலாம்னு சொல்லி எடுத்து வந்தா உக்காந்து விளையாடுறதுக்குன்னு சொல்லி தூக்கி வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ. எவ்வளோ எத்தனை கிலோ இருக்குங்க கம்மி? 2.5 கிலோ. ம். <laughs> என்ன சரி, காலைல போட்டுக்கு போகிற, காலைல போட்டுக்கு போகிறேன். என்ன பாம்பு வந்துச்சு வீட்டில்? இங்கே பாரு, இங்கே பாரு, பாம்பு வந்துச்சு வீட்டு. காலைல போட்டு போகிறேன். என்ன பாம்பு வந்துச்சு?
பெரிய பாம்பு.
பெரிய பாம்பா? என்ன பண்ணுச்சு வந்து? என்ன பண்ணுச்சு வந்து? என்ன பண்ணுச்சு?
கத்தி போட்டு.
ம்,
கத்திரி போட்டுட்டு
என்ன பண்ணீங்க பாம்பை? சாப்பிட்டு
வாயில அத்து சாப்பிடுது.
என்ன சாப்பிடுது?
அப்படியே
அம்மாக்கு
அம்மா. ஏன் பாம்பு யாரை சாப்பிடுச்சு? அம்மா தொகுதி அம்மா. ஐயோ எப்பா சொல்றது ஆக்ஷன் தான் வருது, பேச்சு வரல.
உனக்கு
நீ பாத்தியா பாம்பு? நீ பாத்தியா? எவ்வளவு பெருசு இது பாம்பு? அவ்வளோ பெரிய பாம்பா? என்ன பண்ணீங்க பாம்பை? ஆ ஆ
தூக்கி மாலை போட்டுட்டு.
தூக்கி மேலே போட்டுக்கினியா? அப்புறம்
வாயில போட்டு, ஐயோ இவளுக்கு தூக்கி வாயில போட்டுக்கிச்சு.
ஆனால் புள்ள படுக்கிறது இனிமேல் வரத்துக்கே பயமாக தான் இருக்குல்ல. பாம்பு ஒரு முறை வந்துட்டாக்கா. சரி விடுங்க. பாம்பு வந்து எங்கள் வீட்டுக்குள்ளே வருது, அங்கே ஊர்லேயே பாம்பு வருது, ரெண்டாவது மூணாவது மாதிரியே பாம்பு வருது. பாம்பு வந்ததுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றபடி இது வந்து தண்ணிலாம் உள்ளே வந்துடுதுல்ல.
ஆமா,
காடு பகுதின்னவே எல்லாமே உள்ளே வரும்.
இதுல மொண்டு மொண்டு ஊத்திக்கினே இருந்து ஈரம் எல்லாம் நெஞ்சு போச்சு.
எப்போ எடுத்து போட்டது?
அதை எடுத்து ஒரு 2, 3, 4 மாசம் ஆயிடுச்சு.
யார் யார் இது? சௌந்தர்யா, உங்கள் தம்பி, நீ, அந்த பக்கம் ஜாஸ்மின். அது
சௌந்தர்யா. ஆமா, ஜாஸ்மின் என் பக்கத்துல
உங்கள் சித்தப்பா, லாஸ்ட் உங்கள் சித்தப்பாவா?
2 பசங்க.
இப்போ ரீசெண்டாக எடுத்திருப்பீங்க போகுது. இப்போ தான் கொஞ்ச நாள் எடுத்திருப்பீங்க போகுது. ம் ம் ஓகே.
என் பொண்ணு அது.
ம் ஆச்சு, இது கையோட கையாக அதை பண்ணிடலாம். ம் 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 பீரோ நனையுதா? பீரோ நனையில?
ஆஹா, வேற
நனையாதா? ஆ
அது இரும்பு தானே.
ஆ இங்கே தான் இருக்குதா பாம்பு?
ஆமா, இந்த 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 செவத்து வாரத்துல இந்த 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 இங்கிருந்து படுத்திருந்தது.
ம் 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 வீடியோ எடுத்தீங்களா?
எடுக்கதான் சொன்னாங்க, நாங்க பயந்துட்டோம்.
எடுக்கிறதானே என்ன பாம்புன்னு?
நல்ல பாம்பு.
நல்ல பாம்பு தான். ஆ
ஆமா, நல்ல பாம்பு படம் எடுக்கணும்னு சொல்லாங்க.
யார் ஆதார் கார்டு இது?
அவங்களது அம்மா, பெரியம்மா.
ஆ நனைஞ்சிட போகுது மழையில்.
இல்ல, நிறைய பிளாஸ்டிக்.
ஆ எடுத்து வச்சுக்கோங்க. ம்
பீரை திறக்கிறதுக்கே பயமா இருக்கு.
ம் ம் ம்
இதுல எல்லாம் எடுத்து அவ்வளோ வச்சிருன்னு சொல்லி கொஞ்சம் சேஃப்டியா இருக்கு.
இதுவா நனையிலல்ல?
அது இதுல தானே இருக்குது, கட்டை மேல நிறைய இருக்கு.
ம் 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 சரி, இது உள்ள சாமி இருக்கா? ஓ, அந்த கட்டை உள்ள கொண்டு வந்துட்டியா சாமிக்கு? ஆ சரி காமி. ஓ சூப்பர் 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 சூப்பர். அன்னி துடைச்சிட்டு இருந்த ரெடி பண்ணிட்டியா அதை?
ஆ
ஆ பூஜை அறை சூப்பராக இருக்கு. ம் ஓகே ஓகே. ம் வடக்கு பாபா, சாய்பாபா, மாரியம்மன். ம் தொடச்சி கழுவி சுத்தமாக அதை லாக்கர்லாம் ரெடி பண்ணிட்டியா?
ஆமா ஆமா,
ஆ சரி சரி, சூப்பராக இருக்கும் பூஜை அறை. ம், தெரியுது தெரியுது. அதோ அந்த எலி வேறு பெருசாகிட்டு இருக்கும் போது, முன்ன கேப்பு கம்மியாக இருந்தது, அந்த எலி பெருசாகிடும் போது நோண்டி நோண்டி.
அது எலி சாப்பிட்றதுக்கு தான் அது வந்தது.
ஆ ஆ ஆ. என்ன டேப்பெல்லாம் ரிப்பன்லாம் போட்டு வச்சுக்கிங்க? ஆ,
ஸ்கூல் போன நேத்து,
ஓ ஸ்கூலுக்கு போனதா? ஆ.
இன்னைக்கு இல்லைன்னு சொல்றேன்.
ம், இங்கே லீவ் விட்டாங்க. சிவசக்தி ஸ்கூல் லீவா இன்னைக்கு? ஏன் லீவு?
போல.
போகலையா? ஆ. என்ன
பட்டாம்பூச்சி. டக் டக்.
ஏன் எதை பார்த்தா பாம்பு மாதிரி தெரியுதா? ஏதோ
இல்லை இல்லை, பட்டாம்பூச்சி
கை வைக்காதீங்க, கை வைக்காதீங்க, கை வைக்காதீங்க.
துடிக்குது.
என்ன என்ன பார்த்த?
பட்டாம்பூச்சி,
பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி.
பட்டாம்பூச்சா?
பெரிய பட்டாம்பூச்சி.
இது ஓரத்தில் இருந்தது.
ஆ ஆ.
இந்த கவுரு எடுத்து போட்ட என்ன கவுரு மேலே கூட ஏறிப்போம்.
எடுத்துரு, கவர் எடுத்துரு, கவர் எடுத்துரு. ம்.
இல்லை, இது மேலே இருந்தது.
அது பீரோவில், அந்த பீரோவில் வரும்போது அந்த கவர் அது.
ஆமா ஐயா, இது மேலே இருந்தது.
ஆ ஆ.
இருந்ததா
ம்
நான் பார்க்க சொல்ல, கை வைக்க சொல்ல, அது வால் கீழே தலை கீழே வச்சு வால் இறங்குனது பார்த்தது.
ம்.
அப்புறமா மறுபடியும் என்ன செஞ்சது, இன்னும் மறுபடியும் பார்க்க சொல்ல தூக்குனது, அங்கே தூக்கிடுச்சு.
ஆ, அங்கேயே தூக்கிடுச்சா தலை? ஆ ஆ ஆ.
கிட்ட கை வச்சல தூக்கிடுச்சு.
ம் ம்.
அப்புறமா என்ன செஞ்சு இங்கே வந்து ஸ்பீக்கர் பாக்ஸ் ஒன்று இருந்தது, அது உள்ளே போயிடுச்சு.
ம்
வர வரைக்கும் கூப்பிட்டு வர வரைக்கும் உள்ளே போயிடுச்சு.
ம் ம் ம்.
யாரும் நம்பலை.
ஆ ஆ
நம்பாத நம்பாகாட்டி நம்மளுக்கு என்ன தெரியும், கடவுள் பேர பாரம் போட்டு இருக்கணும்.
ஆ ஆ. பாம்பு இல்லைன்ட்டாங்க.
இல்லைன்ட்டாங்க சுத்தமாக.
ஆ.
நான் தமாசுக்கு தான் பேசுன்னு சொல்லி அந்த மாதிரி செஞ்சாங்க.
ம் ம் ம்.
எப்போ டமாஸ் விளையாடுவார்ல, நான் என்ன நினைச்சேன்னா, ஒரு நாள் இரு சாமான்லாம் வெளியே தூக்கி நீ உன் கையில வீசிட்டு நான் மறுபடியும் வார வைக்கிற பாரு அப்படின்னு சொல்லி தமாஷா விளையாடுவார் எப்போ.
அந்த மாதிரி நினச்சிட்டீங்க. ஆ ஆ. ம் ம் ம். ஆமாம், அன்றைக்கி கூட சொன்னார். ஆ ஆ ஆ.
அதுதான் நான் எனக்கு அதுதான் நினைப்பேன்.
ஆ. ம்
இப்போ நான் சொல்கிறேன் ஐயா, இந்த மாதிரி கோணி வச்சா ஏறி உள்ளே கூட படுத்துக்கும் படுத்துக்கும்.
ம். உள்ளோட படுத்து. ஆமாம் ஆமாம், கரெக்டு தான், கரெக்டு தான். ஆமாம்,
அது அடுப்பாக இருக்குல்ல, மழை காலத்தில் எது இருந்தாலும் உள்ளே வரதான் செய்யும்.
உள்ளே வரதான் செய்யும். ஆமாம், அது தீபா உள்ள இடம் பத்தாதா பீரோவில்? அதெல்லாம் வைக்க பத்தாது.
ஆ, இன்னொரு நாள் எப்படி இருக்குதோ, இன்னொரு நாள் எப்படி இருக்குதோ யாருக்கும் தெரியும்.
சரி, என்ன என்ன பிளான்? இதை கட்டி என்ன பண்ண? பந்தல் பந்தல் மாதிரி போட்டு மேலே போட போறியா, உள்ளே போட போறியா?
இல்ல, இந்த சைஸுக்கு கட்டிட்டு இந்த சாமான்லாம் துவச்சி துவச்சி மேல இது பண்றேன்.
ஆ சரி. ஆ ஆ. இது மேலே வைக்கிறதுக்கா? ஆ.
இது ஹைட்டு, இது பக்கம் ஒரு பக்கம் ஹைட்டு, ஒரு பக்கம் ஹைட்டு கம்மியாக இருக்குது.
அதுதான் இதை கைட்டிட போறேன்.
ஆ. பரண மாதிரி கட்ட போகிற.
ஆமா, பரண மாதிரி கட்டி.
பாத்திரம்லாம் தூக்கி மேலே போட்டுறியா?
இருக்கிற வலை கட்டிட்டேன் வாங்கி போய்.
ஓ, இது வலை கட்டா வலையில மாட்டிக்குமா?
ஆமாம்,
ஆ. ம்.
மாட்டிக்கோ.
ஆ.
பாம்புக்கு நம்ம மீன் பாடல் தானே, அது மாதிரி மீன் பாடலை மாட்டிக்கிச்சுன்னா அவ்வளோதான்.
ஆ. ம் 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 ம்.
தலை உள்ள விட்டு வெளியே வராது.
இது மீன் பிடிக்கிற வலை தானே அது? மீன் பிடிக்கிற வலை தானே அது?
ஆமாம்,
இப்படி போச்சுன்னா மாட்டிக்கும்.
அவ்வளோதான். ஒரு கண்ணில் போய் மாட்டிக்கிச்சுன்னு சொல்லு, அவ்வளோதான், சிக்கிக்கோ வர ஐயா.
ம் ம் ம். வீடு ஃபுல்லாக போட்டீங்களா?
ஆ, வீட்டு ஃபுல்லாக பாம்பே இங்கே இருந்தது,
ஆ ஆ ஆ.
இந்த ஓரத்தில் இருந்தது ஐயா.
ம் ம்.
ஐயா அந்த ஓரத்தில் இருந்தது. நான் ரெண்டு வாட்டி கை வச்சிட்டேன்.
அந்த செவுத்து மேலே இருந்ததா?
இதில் தூக்குனது பார்த்தேன், முதல்ல வால் பார்த்தேன், அப்புறமா தூக்குனது படம் எடுத்துச்சு உள்ள.
ஆ ஆ ஆ. ம். படம் எடுத்துச்சா? ஆ ஆ ஆ.
அப்படியே கம்னு விட்ட தீபா கூப்பிட்டு போனால் தமாஷை பண்ணுறாங்க, சிரிக்கிறாங்க.
ம் ம் ம். பாம்பு இல்லைன்ட்டு.
பாம்பு இருக்குது இல்லையா, நீ தமாஷை பண்ணுற, நீ எல்லாம் சாமான் வெளியே எடுத்துக்க சொல்கிற எனக்கு.
ஆ ஆ
தீபா அப்படி சொல்லுது எனக்கு.
ஆ ஆ ஆ. ம் ம் ம்.
நான் நிஜமாக பார்த்தேன்னு சொன்ன கூட நம்பல.
நம்பலை. ஆ ஆ.
அது எடுத்து வந்து வெளியே வச்ச உடனே தான் தெரியுது அவங்களுக்கெல்லாம்.
தெரியுது. இல்லைன்னா உள்ளே தான் இருந்திருக்கும் பாம்பு.
உள்ளதாக இருந்திருக்கும், யாருக்குன்னு கடிச்சிட்டு இருக்கும்.
ஆ ஆ ஆ. இப்போ இது மேலே செவுத்து மேலே ஏறி போகாது வலை போட்டா.
ஆஹா, மழை போட்ட ஜலமா சவுத்து மேலே ஏறி போகாது.
ஆ. நத்தையா? ஆ, கை வைக்காத, கை வைக்காத, கை வைக்காத, கை வைக்காத.
என்னைக்கு ஒரு நாள் மாட்டும், நான் காட்டுறேன் உனக்கு வீடியோ போட்டு.
ஆ ஆ. இந்த பக்கம்லாம் முள்ளுன்னு பாம்பு வரதான் செய்யும்ல.
பாம்பு இங்கே அப்படி இல்லையா,
பாம்பு எல்லா இடமே வருதுங்க. பாம்பு முள் வேலி இருக்குன்னு இல்லை, எல்லா இடமும் இப்போ.
அந்த மாதிரி சொல்லாத. இது வந்து மலை ஏரியா, எந்த மலை பாம்பு கூட வரும், எல்லா பாம்பு தான் வரும்.
ஆ ஆ ஆ ஆ. வரும். ஆ. ம் ம்.
நம்ம தான் உஷாரா பார்த்துக்கணும்.
பார்த்துக்கணும். வராத மாதிரி நான் ஏற்பாடுகள்லாம் பண்ணிடணும்ல.
ஆமாம், அது வர மாதிரி எத்தனை பய வலை இருந்தால் சுத்திரம் இப்படி போட்டால் அதில் சிக்கன் கிடக்கும்.
ம் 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 ம். இப்போ செவுரு ஃபுல்லாக செவுரு ஏற்றிட்டு ஷீட்டு போட்டு கேப் அடிச்சுட்டு வராதுல்ல பாம்பு?
அது வராது.
செவுத்து மேலே ஏறி அப்படியே கீழே தாரிக்கிட்டோம்.
ஆமாம்,
ஆ.
நல்ல பாம்பு திருநாளை வச்சிருந்து தூங்கிட்டு இருந்தாங்க.
நல்ல பாம்பு கூட படுத்துருக்குறாங்க போல இருக்கு. ஐயோ.
ஆமாம், நல்ல பாம்பு கூட படுத்திருந்தாங்க.
ஆ ஆ
நல்ல வேலை நான் ஒரு பொருள் எடுக்க போனேன், எனக்கே தூக்குனது பாரு.
ஆ. ஓ, வீடு சுற்றி பட்டீங்களா வலை?
ஆமாம்,
ஆ
சுற்றி தான் போட்டிருக்கிறேன்.
ஆ.
ஓ. ஆ.